அந்த பக்கத்தூர்கார குடும்பத்தோட வந்து அப்பளக்கல் அடிக்கிறானே.
என்ன சொல்ற? டேய், எல்லாரும் கிளம்புங்க.
ஆமாண்ணே.
இன்னைக்கு அவனை வெட்டி கொல்லாம விடக்கூடாதுமா. அவனை போய் காப்பாத்தி கூட்டு போயிட்டா என் அண்ணனை கொன்னுட்டு எப்படி குடும்பத்தார் தைரியமா ஊருக்குள்ள வந்தீங்க? இன்னைக்கு ஒன்னே கொல்றேன்டா. உன் கண்டுபிடிக்க அவங்களை காப்பாத்த
அவங்க காலை பிடிச்சு தயவு செஞ்சு கையெழுத்து கூப்பிடுற, அடிக்காதீங்க.
டேய்,
சொல்றேன்ல, நிறுத்துங்கப்பா.
வெட்டிடுவாங்களே. டேய், விடியா.
அவங்களே ஊர் பஞ்சாயத்துக்கு கட்டுப்படுறோம்னு சொல்லி மண்டி ஓட்டு உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள என்னன்னே சொல்ல விடாம நீங்க வாட்டு போட்டு அடிச்சுட்டே இருக்கீங்க. சொல்லுப்பா.
என் மாப்பிள்ளை பண்ணது முட்டாள்தனத்தோட உச்சம். அந்த இடத்துல இன்னொரு உசுறு போயிடக்கூடாதுன்னு தான் அவரை காப்பாத்தினேன். உயிரோட அருமை எனக்கு தெரியும். அந்த குடும்பத்தோட வலியும் புரியுது. அவங்களுக்கு நாங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க. இந்த ஊர் என்ன சொன்னாலும் கட்டுப்படுறோம்.
கொலை செஞ்சது உன் மச்சான் இல்ல, இவன் தான். நான் தான் பண்ணேன்னு போய் ஆஜராவான். பணத்துக்கு ஆசைப்பட்டு உன் மச்சான் உள்ள போயிட்டான். அநியாயமா ஒரு நல்ல மனுஷன் பலிகடா ஆகக்கூடாதுன்னு என் ஊரே சேர்ந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணும். நீ உன் மச்சான பேசி வெளியே கூட்டு வா. அவனை நான் இந்த இடத்துல வச்சு செய்யணும்டா.
அவன் உசுறு போனாதான் நாங்களும் எங்க தங்கச்சி நிம்மதியா வாழ முடியும்.
ஒருத்தன் செஞ்ச தப்புக்கு அவன் உசுறுதான் நீதின்னு சொல்றது நியாயம் இல்லையப்பா. அதோ அந்த புள்ளைய பாரு, வகுத்துல ஒண்ணு சுமந்துகிட்டு இருக்கு. அப்புறம் தங்கச்சி வாழ்க்கை தானப்பா இது.
என்னது என் அண்ணன் வாழ்க்கையா போச்சு, வேற யார் வாழ்க்கை எப்படி போனா எனக்கு என்ன?
மாப்பிள்ளை உசுரை தவிர வேற என்ன வேணாலும் கேளுங்க.
என்ன வேணாலும்னா?
ஓஹோ, பண பேரம் பேசுறியா? உன்கிட்ட இருக்குன்னு காட்டுறியா? எனக்கு அவன் தான் வேணும். அவன் இங்க வர்ற வரைக்கும் யாருங்கிறது போக முடியாது.
இங்க பாரு, உங்க ஊருக்கிற பையன் ஒருத்தன் எங்க ஊருக்குள்ள வரவும் முடியாது. நீ இங்கே தான் இருக்கணும். எத்தனை நாளாலும் சரி பாத்துக்கலாம்.
உங்க ஊருக்குள்ள வந்து இப்படி முட்டி போட்டு கையை கட்டி பணிவா பேசுறேன்றதுனால பயந்துட்டேன்னு இல்ல. பயந்திருந்தா உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு ஊருக்குள்ள வந்திருப்பேன். கட்டுன கை எடுத்தேன்னா எத்தனை கை எடுப்பேன்னு தெரியாது. எண்ணி ஏழே நிமிஷத்துல உங்களெல்லாம் அடிச்சு தூக்கி போட்டு அம்மாவையும் தங்கச்சியும் கூட்டு போறது எனக்கு பெரிய விஷயம் இல்ல.
டேய், கொஞ்சம் பேசாம
யார் ஊர்ல வந்து
அவங்க அடிச்சதை வாங்கிக்கிட்டேன்னா பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் அப்படி இருக்க மாட்டேன். நான் இதுக்கு வரல.
தங்கச்சி புருஷனை ஜெயிலுக்கு அமிச்சிட்டு அதை இந்த கோலத்துல பாக்குறது எவ்வளவு கஷ்டமோ அதை விட கஷ்டம் அந்த குடும்பத்தை இந்த கோலத்துல பாக்குறது. எங்க அம்மாவை இதே கோலத்துல நான் பார்த்திருக்கேன். அந்த பையன் நிலைமையில நான் நின்றுருக்கேன். புருஷன் செத்துட்டா ஒரு அம்மா படுற கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். இது எல்லாத்தையும் நான் அனுபவிச்சிருக்கேன். எங்க அம்மா என்ன டேயின்லாம் கூப்பிட்டதில்ல, சாமி சாமின்னு தான் கூப்பிடும். ஆனா உண்மையான சாமி எங்க அம்மா தான். என் குலத்தை கட்டி காத்து இது வரைக்கும் கொண்டு வந்த குலதெய்வம். அப்பேற்பட்ட குலதெய்வத்தை இந்த இடத்துல கொண்டு வந்து முட்டி போட வச்சிருக்கேன்னா அது இந்த ஊருக்கும் அந்த குடும்பத்துக்கும் நாங்க கொடுக்கிற மரியாதை. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க.
நவுரா, என்னடா பேசிக்கிட்டே இருக்க?
சொல்றேன்ல, மானம் போச்சுன்னு செத்துட்டான், கஷ்டத்துல செத்துட்டான், பழிக்கு பழின்னு செத்துட்டான், இந்த எதுலயும் எனக்கு உடன்பாடு இல்ல. ஒரு உயிர் எடுக்கிற உரிமை இங்க யாருக்கும் இல்ல. அதே மாதிரி ஒரு உயிர் போச்சுன்னா இன்னொரு உயிரை எடுத்துதான் அதை சரி பண்ணணும்னு இல்ல. அம்மா எந்திரிம்மா, துளசி எந்திரி. உன் புருஷன் இருந்த சுவடு கூட மறையல, அதுக்குள்ள கேட்க கூடாதுதான். நீ விருப்பப்பட்டா உன்னையும் உன் குழந்தையும் நான் ஏத்துக்கிறேன்.
அண்ணே,
இப்பவே கூட வேணாம், ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ போட்டோம்.
ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு. யாரோ செஞ்ச தப்புக்கு நான் ஏன் உங்களுக்கு தண்டனை தரணும்? என் புருஷனோட சாவு இவங்க புருஷன் கையிலன்னு எழுதியிருக்கு. காலம் வெல்லல, அவ்வளவுதான். இதுல கோவப்படுறதுக்கோ பொங்கி எழறதுக்கோ ஒண்ணுமே இல்ல. இந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு நானும் என் புருஷனுமே ஆசீர்வாதம் பண்ணிருக்கோம். அதே கையால என்னால தாலி இருக்க முடியாது. நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து இவங்களை கௌரவமா அனுப்பி வச்சாலே போதும். என்னோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும், என் புருஷனோட ஆத்மாவும் சாந்தி அடையும். அம்மா ஏந்திரிங்கம்மா. துளசி ஏந்திரி, எழுந்திரிம்மா.
உனக்கு பக்கத்தூர்ல ஒரு பெரிய சொந்தம் இருக்கு. நீ எப்ப வேணா வரலாம் போலாம். உன்னை அடிக்கடி வந்து பாத்துக்கிறேன், சரியா?
போயிட்டு வாங்கப்பா.
நீ உங்க அப்பாவை விட ஒரு படி ஒசந்தவ சாமி.
திரும்ப திரும்ப என்ன கடங்காரி ஆக்குறல்ல.
உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும். உன.